Hello everyone, welcome to Kokul Tech. நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் ஆன்லைனில் வந்து ஏர்ன் பண்ணுற ஒரு வெப்சைட்டை பற்றி தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது நான் சொல்ல போகிற வெப்சைட் வந்து ஸ்டார் கிளிக்ஸ். இந்த வீடியோவில் வந்து ஸ்டார் கிளிக்ஸ்ன்னு சொன்னால் என்ன, எப்படி வந்து வேலை செய்யுது, அதில் வந்து என்ன மாதிரி வந்து காசு வந்து வருது, இது உண்மையாக பொய்யா, இதை பற்றின ஒரு ரிவ்யூவை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து முடிஞ்ச வரைக்கும் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே, ஸ்டார் கிளிக்ஸ்ன்னு சொன்னால் என்ன? இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆன்லைனில் வந்து ஏர்ன் பண்ணுற அட்வர்டைஸிங் பிளாட்ஃபார்ம். இதில் வந்து ரெண்டு வகை வந்து இருக்குது, ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்வர்டைசர், அட்டை வந்து கொடுக்குற ஆள் வந்து ப்ரமோஷன் பண்ணுறவங்க வந்து இதில் அட்வர்டைசரை வந்து ஜாயின் பண்ணுவாங்க இந்த வெப்சைட்டில். மற்றது ரெண்டாவது டைப் வந்து பப்ளிஷர் அல்லது வந்து யூசர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டை வந்து கிளிக் பண்ணி மணி வந்து ஏர்ன் பண்ணுவாங்க, பணம் சம்பாதிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு டைப்பில் வந்து இதில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். நாம் வந்து யூசர்ஸ்ன்ற டைப்பில் வந்து ஜாயின் பண்ணி ஆட் வந்து கிளிக் பண்ணி அதில் வந்து மணி ஏர்ன் பண்ணலாம். ஓகே, எப்படி வந்து இதில் ஜாயின் பண்ணலாம்? ஸ்டார் கிளிக் அஃபிஷியல் வெப்சைட், இதில் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இதுதான் வந்து வெப்சைட். ஸோ இதில் வந்து ஃப்ரீ அக்கௌண்ட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். ஜிமெயில் நேம், உங்களோட கண்ட்ரி டீட்டெயில்ஸ் அதை வந்து கொடுத்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணதும் உங்களுக்கு நார்மலாக இப்படி ஒரு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே இந்த மாதிரி சென்ட் ஆக்டிவேஷன் இமெயில்னு சொல்லி வரும். இதை வந்து கிளிக் பண்ணதும் எந்த இமெயிலில் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த ஜிமெயிலுக்கு ஆக்டிவேஷன் லிங்க் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட ஜிமெயிலை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கும். அக்கௌண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணதும் கன்ஃபார்ம் பண்ணதுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும். Welcome to starclick.com, your account has been successfully activated, இந்த மாதிரி வந்து வரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சைன்இன் பண்ணுற மாதிரி இருக்கும். லாகின் பண்ணுற டைம் உங்களோட டேஷ்போர்டில் வந்து சில ஆட் வந்து வரும். அதாவது இதில் பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஆட் வந்து வரும். 10 அட்டோ 15 அட்டோ இப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஆட் வந்து வரும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன இன்கம் வந்து இதில் வந்து கிரெடிட் ஆகும். அது மட்டும் இல்லை, ஸ்டார் கிளிக்கில் வந்து 3 வகையான மெம்பர்ஷிப் வந்து இருக்குது. அதாவது காசு போட்டு ஏர்ன் பண்ணுறது ஒன்று வந்து சில்வர், மற்றது வந்து கோல்டு, மற்றது வந்து பிளாட்டினம். சில்வரில் வந்து அட் வந்து கொஞ்சமாக தான் தருவாங்க. அதாவது ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுறவங்க சில்வர் மெம்பர்ஷிப்னு சொல்கிறது. காசு போட்டு ஏர்ன் பண்ணுறவங்கள வந்து கோல்டுன்னு சொல்கிறது. அதுக்கு மேலால் காசு போட்டு ஏர்ன் பண்ணுறவங்க வந்து பிளாட்டினம் மெம்பர்ஷிப்பில் வந்து வருவாங்க. ஸோ அப்படி வந்து 3 டைப் வந்துருக்கு. நீங்கள் வந்து காசு வந்து இதில் போடாமல் வந்து ஏர்ன் பண்ண வேணும். So don't invest. சாதாரண வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரீ பிளானில் வந்து பெரிய இன்கம் வராது. பெய்ட் பிளான் வாங்கினா மட்டும்தான் ஸ்டார் கிளிக்கில் வந்து அதிக இன்கம் வந்து தர்ற மாதிரி வந்து இருக்குது. ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்க இதில் இன்கம் வந்துட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் யூகே சைட்டில் இருக்கிறவங்க வந்து அதிகமாக வந்து இந்த வெப்சைட்டில் வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. யாராவது ஸ்ரீலங்கன் வந்து இதில் நீங்கள் மணி ஏர்ன் பண்ணுறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து வீடியோக்குள்ளே ரெக்கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன மாதிரியான வகையில் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணுறீங்க? அதாவது அப்கிரேட் பண்ணி ஏர்ன் பண்ணுறீங்களா, வேறு வேறு ஏதாவது யூஸ் பண்ணி இதில் வந்து ஏர்ன் பண்ணுறீங்களா? அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணால் எனக்கும் வந்து ஈஸியாக இருக்கும் அடுத்தவங்களுக்கு வந்து சொல்ல. ஒவ்வொரு கிளிக்குக்கும் வந்து சென்ஸ் கணக்கில் வந்து தருவாங்க. அதாவது 0.01 அந்த மாதிரி வந்து தருவாங்க. மற்றது வந்து ரெண்டாவது ரெஃபரன்ஸ் மூலமாக வந்து நீங்கள் இன்வைட் பண்ணி ஏர்ன் பண்ணுறது, அவங்களோட இன்கத்துலேருந்து உங்களுக்கு வந்து அதில் கொமிஷன் வந்து வரும். மற்றது மூன்றாவது வந்து ப்ரீமியம் மெம்பர்ஷிப். இது வாங்கினா உங்களுக்கு வந்து அட்டை வந்து கூட தருவாங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனிக்க வேண்டியது ஃப்ரீ பிளானில் ஆக்சுவல் ஏர்னிங் வந்து குறைவு. அதால் அவங்க வந்து பிளானை அப்கிரேட் பண்ணத்தான் வந்து சொல்லுவாங்க. பேமெண்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இருக்குது. பேமெண்ட்டை வந்து பேபால், பிட்காயின், பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக வந்து நீங்கள் எடுக்கலாம். ஆனால் மினிமம் பே அவுட் வந்து $50. இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முதல் நான் வந்து ஸ்டார் கிளிக்கில் வந்து ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் நான் வந்து எடுத்த வித்ட்ரோவல் வந்து பேபால் அக்கௌண்ட்டுக்கு, அதாவது ஆட்டோ பே அவுட் வந்து செட் பண்ணி பேபாலுக்கு வந்து பேமெண்ட் எடுத்திருந்தேன். என்ன மாதிரி நான் பேமெண்ட் எடுத்திருந்தேன்னு சொல்லி கேட்டால் $50 வந்து ரீச் ஆனதும் எனக்கு வந்து பேபால் ஆட்டோ பே அவுட் வந்து செட் பண்ணி இருக்கிறதால $10 வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்னோடய அக்கௌண்ட்டில் $40 மட்டும்தான் இருக்கும். ஸோ திரும்ப நான் $10 வந்து ஏர்ன் பண்ணதும், அதாவது $50 வந்து ரீச் பண்ணதும் திரும்ப எனக்கு $10 பேபால் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணுவாங்க. இது நார்மலாக 24 ஹவர்ஸுக்குள்ளே வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து 50 ரீச் ஆகுதோ 24 ஹவர்ஸுக்குள்ளே சென்ட் பண்ணுவாங்க. நான் வந்து ஸ்ரீலங்கா, ஸோ இந்த மாதிரி தான் வந்து வித்ட்ரோல் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே அப்படியானவங்களுக்கு வந்து $50 $5 கூட அவங்க வந்து பேங்குக்கு வித்ட்ரோ பண்ணுவாங்க. பேபாலில் எனக்கு இந்த மாதிரி தான் பேமெண்ட்டை வந்து நான் வித்ட்ரோ எடுத்திருந்தேன். $40 வந்து அந்த அக்கௌண்ட்டில் அப்படியே வந்திருக்கு. பிட்காயின் வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். பிட்காயினுக்கு வந்து எனக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆக இல்லை. ஸோ உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டார் கிளிக்ன்ற வந்து சில ரிவ்யூஸ் வந்து ஆன்லைனில் வந்து இருக்குது. சிலர் வந்து காசை வந்து வித்ட்ரோ பண்ணுறா சொல்கிறாங்க, சிலர் வந்து ஸ்கேம்னு சொல்கிறாங்க, இந்த வெப்சைட் வந்து ஒரு ஸ்கேமான வெப்சைட் இந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மற்றது முக்கியமாக ஃப்ரீ யூசர்ஸுக்கு வந்து பெரிய இன்கம் கிடைக்காது. பெய்ட் மெம்பர்ஷிப் வாங்கினா தான் அதிகம் வந்து கிடைக்கும்னு சொல்கிறது வந்து ஒரு ரெட் ஃப்ளாக். ஸோ இதில் வந்து பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து அவ்வளோத்துக்கு வந்து நல்லது இல்லை. ஸோ don't இன்வெஸ்ட்ன்றதை தான் நான் வந்து இதில் உங்களுக்கு சொல்லுவேன். ஃப்ரீ பிளானில் வந்து வேணும்னு சொன்னால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வந்து ஃப்ரீ பிளானில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஓகே, அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணதும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பிபிசி அட்ஸ்ன்னு சொல்லி வரும்.
கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னு சொன்னால் இதில் நீங்கள் வந்து என்றைக்கு மட்டும் நீங்கள் ஒர்க் பண்ணால் கிட்டத்தட்ட 0.11 USD வந்து ஏர்ன் பண்ணலாம். ஓகே, இந்த இடத்துல பாருங்கள், ஃப்ரீயாக ஏர்ன் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து மேலே இருக்கிற இந்த PPC ads இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஆட் வந்து கீழே தந்திருப்பாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். இதில் வந்து பாருங்கள், நான் முதலாவது ஆட்டை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு க்ளோஸ். ஓகே, க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து கீழே வந்து என்னென்னு சொன்னால் அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து $0.01 வந்து இருக்குது. ஸோ இதே மாதிரி நான் வந்து இன்னும் 10 ஆட் இருக்குது. அந்த 10ஐயும் வந்து கிளிக் பண்ணதும் இதில் இருக்கிற டுடேஸ் ஒர்க்குக்கான 0.11 USD வந்து எனக்கு ஆட் ஆகும். ஸோ இது எப்போ வந்து 50 ரீச் ஆகுதோ அப்போ தான் நீங்கள் வந்து எவ்ரி 10 10 USDயாக என்னை பொறுத்த வரைக்கும் வித்ட்ரா பண்ணி எடுக்கலாம். அந்த வகையில் தான். ஸோ இதில் வந்து யாராவது பிட்காயின் வந்து யூஸ் பண்ணி வித்ட்ரா பண்ணி உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகியிருந்தால் வீடியோக்குள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு வந்து இதை வித்ட்ரா எடுக்க வந்து ஈஸியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னு சொன்னால் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி இந்த இடத்துல ஏர்னிங்கில் வந்து ஒரே ஒரு அட் வந்து நான் கிளிக் பண்ணியிருந்தேன். ஸோ 0.01 USD வந்து காட்டுது. இப்படியே வந்து இன்னும் 10 அட்டை வந்து கிளிக் பண்ணேன்னு சொன்னால் 10 அட்டுக்கான இன்கம் வந்து டோட்டல் பண்ணி இதில் வந்து காட்டுவாங்க. மற்றது வந்து ட்ரஸ்ட் வாலெட்டில் வந்து starclick.com இதோட ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4.0 வந்து ரேட் வந்து காட்டுது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 ஸ்டார் வந்து க்ரீன் காட்டுது. நிறைய பேர் வந்து இதில் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்னோடய ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏர்ன் பண்ணி அதில் இன்கம் இப்போதைக்கு எடுத்திருந்தேன்னு சொன்னால் நான் வந்து 5 ஸ்டார் ரேட் வந்து கொடுப்பேன். ஸோ இன்கம் ஏர்ன் பண்ணி வித்ட்ரா பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இதில் வந்து நீங்களும் ரேட் கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து காசு வரலையேன்னு சொன்னால் நீங்கள் வந்து நெகட்டிவ் ரேட் வந்து கொடுக்கலாம். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து போட்டிருக்காங்க. பெரும்பாலும் இந்த சைட்டில் வந்து ஏர்ன் பண்ணலாம், பேமெண்ட் வந்து தாராங்க. ஃபுல் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே வந்து விளங்கும். சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெகட்டிவாக வந்து இதில் கொமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, அதாவது ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்டை வந்து நம்ப வேணாம், இதில் வந்து காசு வராது. மற்றது இதில் தர பேமெண்ட் வந்து சரியான லோ பேமெண்ட். மற்றது பாருங்கள், பே அவுட் ஐடி அமௌண்ட்னு சொல்லி ஒரு ஆள் வந்து கொடுத்துருக்கு. எவ்ரி 10 USDயை வந்து பேபாலுக்கு வித்ட்ரா பண்ணியிருக்கிறேன். கடைசி பேமெண்ட் வந்து பெண்டிங்கில் இருக்கிற மாதிரி வந்து இதில் கொடுத்துருக்கு. சிலர் வந்து ஆட்டோமேட்டிக் பேமெண்ட் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிற மாதிரியும் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். யாராவது வித்ட்ரா எடுத்தால் கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது இதை பற்றி சர்ச் பண்ணுறவங்களுக்கும் அது வந்து ஒரு பெரிய உதவியாக வந்து இருக்கும். ஓகே, இப்போதைக்கு வந்து இவ்வளோ தான் வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கொள்கிறேன். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணி கொள்ளலாம்.